Hi, welcome to Malar New TNPSC. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 2 கிழவனும் கடலும். ஸோ இதில் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 2 கொஷின்ஸ் இருக்குது, அதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கிழவனும் கடலும் அப்படின்ற ஒரு ஆங்கில புதினம், அதை எழுதுனது வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே. இது எப்போ நோபல் பிரைஸ் பெற்றதுன்னா 1954. சரிங்களா? அப்போது கேட்கலாம், கிழவனும் கடலும் அப்படின்ற ஆங்கில புதினம் எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்டால் எர்னஸ்ட் ஹெமிங்வே. இது எப்போ நோபல் பிரைஸ் பெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டால் 1954னு சொல்ல தெரியணும். ஸோ இது ஒரு மெசேஜ் இந்த பாக்ஸில் இருக்குது, இது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு நம்ம போயிடலாம். நெக்ஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அப்படியே இலக்கணத்துக்கு வந்துடுங்க. இயல் 2 முதலெழுத்தும் சார்பெழுத்தும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுத்துக்கள் 2 வகைப்படும். ஃபஸ்ட்டு முதலெழுத்து, செகண்டு சார்பெழுத்து. முதலெழுத்துனா என்ன? உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம், இது ரெண்டும் சேர்ந்தது தான் முதலெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. சரியா? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. முதலெழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சரியா? அப்போ சார்பெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டால் 10 வகைப்படும். ஃபஸ்ட்டு உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ அப்போ சார்பெழுத்துக்கள் 10ம் சொல்லிட்டேன். இந்த 10ஐயும் பார்த்துக்கோங்க. ஏன்னா கொடுத்துட்டு இது பொருந்துமா பொருந்தாதா அப்படின்னு சொல்கிற மாதிரி மாற்றி கொடுத்து கேட்கலாம். அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா உயிர்மைன்னு ஒரு டாபிக் இருக்கா, அதில் பாருங்கள். மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் உயிர்மை என்ற எழுத்துக்கள் தோன்றுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதை கொடுத்துட்டு கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னா மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் கொடுத்துட்டு எந்த மாதிரி தோன்றுது அப்படின்ற மாதிரி கேட்டால் உயிர்மை எழுத்துக்கள் நமக்கு சொல்ல தெரியணும். ஸோ இதை நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா உயிர்மை எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இதெல்லாம் கூற்றுகளில் கொடுத்துட்டு கேட்கலாம். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வாசித்து பார்த்துக்கோங்க. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் வந்து அடங்கும் சொல்லியிருக்காங்க. சும்மா கூற்றுகளில் மட்டும் கொடுத்து கேட்பாங்க, சும்மா வாசித்து பாருங்கள். அடுத்தது கீழே வந்துட்டீங்க அப்படின்னா ஆயுதம். ஆயுதம் நம்ம எப்படி சொல்லலாம்? 3 புள்ளிகளை உடைய தனித்து வடிவம் பெற்றதுன்னு சொல்லலாம், முப்புள்ளின்னு சொல்லலாம், முப்பார் புள்ளின்னு சொல்லலாம், தனிநிலைன்னு சொல்லலாம், அகேனம்னு சொல்லலாம். அதனால் ஆயுதத்துக்கு நிறைய பேர் இருக்குது. அதுக்கப்புறம் நுட்பமான ஒலிப்பு முறையை உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஸோ ஆயுத எழுத்து ஒரு சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வராது. ஆயுத எழுத்து இடையில மட்டும்தான் வரும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அது ஆயுத எழுத்து எப்போவுமே தனித்து இயங்காது. சரிங்களா? முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இலக்கண டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, thank you for வாட்சிங்.